மாறன் சீரியலில் இந்த வாரத்துக்கான சண்டே ஸ்பெஷல் வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு வந்து அரவிந்தை பற்றின விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. மாறனும் வீரா ரெண்டு பேரும் ஆபத்தில் இருக்கிறப்ப அரவிந்த் கிட்டேருந்து வீராவோட அண்ணன் பாண்டியன் வந்து ஆவியா வந்து காப்பாற்றுறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஊர் குலதெய்வம் கோவில் திருவிழாக்காக ராமச்சந்திரன் வந்து அவங்க குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு கிளம்பி இப்போ வராங்க. கிளம்பி வந்தோடனே எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப ஆ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவிழாவில் போட்டியெலாம் இருக்குது, நம்ம கலந்துக்கலாமா நம்ம குடும்ப சார்பா அப்படின்னு. தாராளமாக கலந்துக்கிட்டா போச்சு, இது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் அந்த ஊருக்கு வந்து வீராக்கு மாப்பிள்ளை பார்த்த அரவிந்த், அவங்க அப்பா, அவங்க அம்மா எல்லாரும் வந்திருக்காங்க. மாறன் பார்த்துட்டு வந்து என்னடா என்கிட்டேருந்து வந்து வீராவை வந்து காப்பாற்றிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அரவிந்த் வந்து இந்த திருவிழாவில் உனக்கு ஒரு உனக்கும் சரி வீராவுக்கும் ரெண்டு பேருக்கும் நான் முடிவு கட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து பார்க்குறாங்க. என்ன தம்பி நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னா, இதுவும் எங்கள் சொந்த ஊர் தான், நாங்கள் திருவிழாவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னோடனே அப்போ உங்கள் ரெண்டு பேர் குடும்பத்துக்குமே போட்டி வச்சுக்கலாம் அப்படின்றப்ப மாறன் வந்து அதுக்கு என்ன போட்டி வச்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கயிறு இழுக்கிற போட்டி வைக்கிறாங்க. கயிறு வந்து அந்த பக்கம் அரவிந்த் ஃபேமிலியும் இந்த பக்கம் வீரா, மாறன், அரவிந்த் ரொம்ப மாதம் வந்து கயிறு இழுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ அந்த சமயத்தில் வந்து முதல்ல வந்து வீ வீரா வந்து வேணுன்ட்டே வந்து அரவிந்த் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து கைத்தை வந்து லேசாக லூஸாக விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து மாறன் வந்து கரெக்டாக நோட் பண்ணி, ஓ அவன் ஜெயிக்கணும்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா வீரா, இதெல்லாம் நான் நடக்க விட்டுருவேனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கயிறு இழுத்துடுறாங்க. இழுத்ததுக்கப்புறமா அரவிந்த் வந்து கரெக்டாக வந்து காலில் விழுந்துடுறாங்க. மாறன் காலில் விழுந்தோடனே ஜெயிச்சோன்னே வந்து வீரா வந்து என்ன இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன வீரா பாத்தியா காலில் விழ வச்சேனா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில விஷயம்லாம் நீ நினச்சா நடக்காது, நான் நினச்சா மட்டும்தான் நடக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சரி ரொம்ப பில்டப் பண்ணிக்காத போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூஜை வந்து வள்ளி வந்து வாங்க சாமிக்கு வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறாங்க. இந்த பக்கம் வீரா வைக்கிறாங்க, பக்கத்துலேயே கண்மணியும் வந்து ராகவனும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து எங்கே ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கலான்ட்டு ராமச்சந்திரன் மட்டும்தான் வந்து கரெக்டாக மாறனை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி முற்றி பார்த்தா மாறன் காணுமே அப்படின்னு வீரா கிட்ட வந்து சொன்னோன்னே எங்கே போயிருக்க போகிறான், இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி வந்து எனக்கு என்னமோ சரியாக படலை, அது வாங்க தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக வந்து எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்தா இன்றைக்கி மாறன் வந்துடுறாப்புல. வந்தோடனே என்ன உன்னை காணுமேன்னு தேடிக்கிட்டு இருந்தால் எங்கே போயிட்ட அப்படின்னோடனே, நான் எங்கேயும் போகலை, இங்கே தான் வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தேன் கோவிலில் அப்படின்னு சொல்கிறப்ப, பார்த்தீங்களா அதுக்குள்ளே வந்து உங்கள் அப்பா வந்து உன்னை காணுமேன்னு தேடி தவிக்கிறாரு பாரு அப்படின்னோடனே, நிஜமில்ல தான் சொல்கிறியா அத்தை அப்படின்னோடனே, நான் எதுக்குடா சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மாறன் கிட்ட வந்து வீரா வந்து பேசுகிறாங்க. உண்மையிலே உங்கள் அப்பா வந்து உன்னை மேலே பாசம் அதிகமாகிட்டே போயிடுச்சு அப்படின்னு சொன்னப்போ, எல்லாம் நீ வந்ததுக்கப்புறம் தான் வீரா அப்படின்னு வீரா கிட்ட வந்து க்யூட்டாக வந்து கன்னத்தை கிள்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி ராத்திரி குறி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி குறி கேட்கறதுக்காக வந்து ஐயனார் சாமி கிட்ட வராங்க. வந்த கருப்புசாமி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி வீரா மாறனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வந்து பிரச்சனை வரப்போகுது, அதுலேருந்து வந்து காப்பாற்றணுன்னா எல்லாரும் வந்து மொத்த குடும்பமும் ஒன்றா கைகோத்து நிற்கணும் ஏ அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன வந்து பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு வந்து வீராவும் லைட்டாக வந்து கவலைப்படுறாங்க. ஒருவேளை கண்மணியால் இருக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாறன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, எப்படியும் இந்த ஏரியாவில் சுற்றி முற்றி நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பிரச்சனை கொடுக்கறது யாருன்னு பார்த்தா அவன் இந்த அரவிந்த் மட்டும்தான், அவன்கிட்ட தான் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சரின்ட்டு பார்த்தா டக்குன்னு மாறனை வந்து காணாம போயிடுறாங்க. பார்த்தா வந்து இவரோட அரவிந்தோட ஆளுங்கள்லாம் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயத்த வந்து வீரா வந்து வீராவையும் அழைச்சிட்டு போகிறத வந்து கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து யாரோ அழைச்சிட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ராமச்சந்திரன் வந்தோன்னே அரவிந்தை பார்த்துட்டு, டேய் நீ உன்னை போய் நான் நம்பினேன் என்னடா, அப்போ என் பையன் செஞ்சது எல்லாமே கரெக்டா அப்படின்னு சொல்கிறப்ப வீரா எங்கே இருக்க அப்படின்னு, அவனும் இங்கே தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பக்கமாக வந்து சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக என்ன நடக்குதுன்னு பார்த்தா ராமச்சந்திரன் வந்து சட்டையை பிடிச்சி வந்து பிடிச்சி அரவிந்த் அடிக்கலான்னு வராங்க. அரவிந்த் வந்து தள்ளி விட்டுறாங்க. ராமச்சந்திரன் வந்து கீழே விழுந்து தூங்கிடுறாங்க. மாறனை வந்து மரத்தில் வந்து கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அப்போ என்ன செய்யறதுனே தெரியாமல் வீரா வந்து மாறா நீ எப்படி இங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கப்ப இங்கே அரவிந்த் வந்து சொடக்கு போட்டு வந்து கூப்பிட்றாங்க. என்ன வீரா, என்ன உன் புருஷன் வந்து காப்பாற்றிடலான்னு நினச்சிட்டு இருக்கியா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது. முதல்ல வந்து அவனை வந்து அவனுக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன், அதுக்கப்புறமா நான் உன்னை வந்து அழைச்சிட்டு போகிறேன், என் கூட சேர்ந்து வாழலாம் சரியா அப்படின்னு சொல்கிறப்ப கையை பிடிச்சி வீரா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து அந்த சமயத்தில் அவசரப்படாத இரு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறனுக்கு என்ன நடக்குதுன்னு நீ பார்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறப்ப தான் கரெக்டாக வந்து கையில் ஒரு வந்து தண்ணி கேன் மாதிரி ஒன்று எடுத்து வந்து மாறன் மேலே வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து அண்ணா அப்படின்னு வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க வீரா. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாண்டியன் வர்றாப்புல. யார் உடம்புக்குள்ளே பூந்து ஆவியாக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜா அண்ணன் இருக்காங்களா, அவங்க உடம்புக்குள்ளே பூந்து தான் வராங்க. இந்த செம மாதம் வந்து அரவிந்த்லேருந்து எல்லா ஆளுங்களையும் அடிச்சுட்டு வீரா மாறனை வந்து ஆபத்துலேருந்து வந்து காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து வீராக்கு எல்லா விஷயங்களும் வந்து புரிய வருது. இந்த அரவிந்த் வந்து ரொம்ப மோசமானவன், அவங்ககிட்டேருந்து வாழ்க்கையை வந்து மாறன் காப்பாற்றினேன்னு சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே பாண்டியன் வந்து மாறன் தப்பு இல்லைன்னு சொன்னால் மாசா.